திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் வடலூர் வள்ளலார் பெருமான், ராமலிங்க வள்ளலார் பெருமான் ஜாதகம் குறித்து தெரிந்து கொள்வோம். இதற்கு முன்னதாக இரண்டு பதிவுகளில் அவருடைய பல்வேறு அற்புதங்கள் குறித்து உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டேன். ஜாதகம் குறித்து இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அவருடைய ஜாதகம், அவர் வந்து ஐந்து பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று, அதாவது இன்றைக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக, அன்றைக்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரத்திலே மாலை பொழுதிலே ஐந்து ஐம்பத்தி நாலு. இது அவருடைய ஜாதக குறிப்பு. அவருடைய அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் வெளியிட்ட ஜாதக குறிப்பு கிடை அந்த இதிலிருந்து எடுக்கப்பட்டதாக ஜோதிடர்கள் இந்த ஜாதகத்தை வள்ளலார் ஜாதகமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்போ இதில் இந்த கிரக நிலையை பார்க்கும் பொழுது மீன லக்கணம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அவர் வந்து புரட்டாசி மாதம் மாலை பொழுதில் பிறந்திருக்கிறாரு. மூன்றிலே சனி பகவான் இருக்கிறார். நான்காவது இடத்துல லக்னாதிபதி குரு இருக்கிறார். செவ்வாய் கடகத்தில் நீசம் பெற்று காணப்படுகிறார். கேது அங்கே இருக்கிறார். சூரியனும் சுக்கிரனும் ஏழாவது ஸ்தானத்திலும், எட்டாவது ஸ்தானத்திலே புதன் சந்திரன், சித்திரை நட்சத்திரம். இவர் வந்து துலா ராசி. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதம் வருகிறது. சூரியன் வந்து ஏழாவது இடத்துல இருப்பு இருக்கிறார். அதாவது ஆறாம் அதிபதி ஏழாவது இடத்துல, ஆறாம் அதிபதி எதிரி, எதிரி ஸ்தானாதிபதி மிக வலிமை பெற்று லக்கணத்தில் இருக்கிறார். அதான் லக்கணத்துக்கு ஏழில் இருக்கிறார். லக்கணத்தை ஃபோக்கஸ் பண்ணுறார். அடுத்து சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கிறார். அவர் எட்டாம் அதிபதி. ஏழாம் அதிபதி புதன் பாதகாதிபதி. இந்த சுக்கிரனும் புதனும் பா பரிவர்த்தனை. அப்போ ஏழு கூடிய சுக்கிரன் ஏழில் இருக்கும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவராகிறார். அப்போ அவரே ஏழு கூடியவராகவும் மாறுகிறார், பரிவர்த்தனை. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தின் காரணமாக இல்லற வாழ்க்கையில் அவருக்கு நாட்டம் இல்லை. அவருக்கு திருமணம் முடிந்தும் அவர் தன் மனைவியோடு சேர்ந்து பௌதிகமான வாழ்க்கையை வாழாமல் அப்படியே பிரிந்து அவர் வந்து மனைவியை ஒரு ஒரு சிறந்த, அதாவது ஒரு சாதாரணமான தனக்கு கட்டுப்பட்ட ஒரு பெண் என்று கருதாமல் ஒரு தெய்வ நிலையிலே எப்படி ராமகிருஷ்ண பரங்கம் பரமஹம்சர் மனைவியை அணுகினாரோ அதே போல் இவரும் இவருடைய நோக்கமும் இருக்கிறது.
ஆக இல்லற வாழ்க்கை என்பது அவருக்கு ஒரு இல்லறத்தில் அவர் ஈடுபட் ஈடுபட்டாலும் அது துறவு வாழ்க்கை போல் அமைந்து விட்டது. சூரியன் ஆறாம் அதிபதி இருந்ததுனாலே அவருக்கு அதுவும் ஒரு காரணம். அடுத்தால பார்த்திங்கன்னா ஆறு குடியின் மிக வலிமை பெற்றதுனாலே மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாக அற்புதமான முறையிலே பல்வேறு சமய உண்மைகளை அவர் எடுத்து சொன்னாலும் கூட அதற்கு பழமைவாதிகள் மிகுந்த எதிர்ப்பு கொடுத்தார்கள். சொல்லப்போனால் இவருடைய திரு அருட்பா நூலை மிகவும் எதிர்த்து கோர்ட்டில் கேஸ்லாம் கூட நடந்தது. அந்த அளவுக்கு இவருக்கு எதிர்ப்பு. இந்த சிறந்த ஆன்மீகவாதிக்கு இவ்வளவு எதிர்ப்பு தேவையில்லை. ஆனால் பின்னாளிலே அந்த எதிர்ப்பு தவறானது என்பதை உணர்ந்தார்கள். அந்த நீதிபதி இவருடைய பெருமையை, அவர் ஆங்கிலேயர் நீதிபதி, அவரே இவருடைய பெருமையை உணர்ந்து இவருக்கு ஆதரவாக தீர்ப்பு கூறினார். பிறகு இவர் தன தனக்கு தனக்கென சத்திய ஞான சபையை உருவாக்கி அதன் மூலமாக புதிய ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்தினார். அப்போ இவ்வளோ எதிர்ப்பு அவருக்கு வந்த காரணம்னா அந்த ஆறாம் அதிபதி சூரியன் மிக வலிமை பெற்று லக்கணத்தை போக்கஸ் பண்ணுவதனால. அடுத்து இல்லற வாழ்க்கையினுடைய தன்மைகளையும் ஏன் என்று குறிப்பிட்டு விட்டேன். ஐந்தாவது இடத்துல செவ்வாய் நீசம் பெற்று காணப்படுவது அது ஒரு இவருக்கு இல்லற வாழ்க்கையில் ஒரு நாட்டம் இல்லாமல் இருப்பதற்கு அது ஒரு காரணம். இப்படி பல காரணங்கள். ஆனால் ஐந்திலே கேது, பதினொன்றிலே ராகு, அது சிறப்பு பார்த்துக்கிடுங்க. ஒரு இந்த ராகு கேதுக்கள் சந்திரனோடோ லக்னாதிபதியோடோ அல்லது லக்கணத்தோடோ தொடர்பு ஏற்பட்டால் மிகுந்த ஆன்மீகத்திலே அவர்கள் நாட்டம் ஏற் அவர் அந்த ஜாதகர்கள் முயற்சி செய்தால் அவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். அதோடு அமானுஷ்ய கிரகம் என்று சொல்லப்படுகின்ற ராகு கேதுக்கள் வந்து இவர்கள் இவருடைய ஜாதகத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இடம்பெற்றிருப்பதனாலே, புத்தி ஸ்தானத்திலே இடம்பெற்றிருப்பதனாலே, கேது அவ்வாறு இருப்பதனாலே அடு இந்த ஜாதகர், அதாவது இவர் வந்து கேது சூரியனை பார்வை செய்கிறது ஆண் ஆன்மா கிரகம். எனவே அமானுஷ்யங்களையெல்லாம் கட்டுப்படுத்துகின்ற உணரக்கூடிய மகானாகவும் இருந்திருக்கிறார். ஒரு சமயம் இவர் க ஒவ்வொரு ஸ்தலமாக சென்று வழிபட்டு விட்டு வருகின்ற போது இரவு நேரத்திலே வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு சில அடியார்களும் கூடுதல் கூட வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு காட்டு வழியாக வரும்பொழுது, காட்டுப்பாதை வழியாக வரும்பொழுது சில அமானுஷ்ய சக்திகள், சில பிசாசுகள் தோன்றி இடைஞ்சல் செய்திருக்கின்றன, அச்சுறுத்தம் செய்திருக்கின்றன. இவரோ மிகவும் கருணையானவர். உடனே அந்த பிசாசுகளுக்கு இறக்கப்பட்டு இந்த பேய்களை விட மனிதனுடைய மனதிலே இருக்கின்ற பேய், மதமான பேய், நான் நான் என்ற அந்த ஆணவ பேய் இருக்கிறதே, அதுதான் அஞ்சத் தகுந்தது. இந்த பேயை கண்டு பயப்படாதீர்கள் என்று தன்னுடைய சீடர்களிடம் சொல்லி அவரே தனியாக முன்னோக்கி சென்று அந்த பேய்களிடத்திலே பேச்சு பேசி பேசி உபதேசம் செய்து, ஏன் இப்படி இருக்கின்றீர்கள், என்ன பாவம் செய்தீர்களோ இப்படி பேயாக அலைகின்றீர்கள், இன்னும் மக்களை துன்புறுத்தி பயப்ப பயப்படுத்தி மேலும் மேலும் பாவத்தை செய்து மீளா நரகத்தில்தான் நீங்கள் போய் விழ வேண்டியது இருக்கும் என்று அந்த பேய்களுக்கும் அவர் அறிவுரை கூறினாராம். அதற்கு பிறகு அந்த பேய்கள் சமாதானமாகி அவரை வணங்கி எங்களுக்கு மீட்பு தாருங்கள் என்றபோது இவர் அவர்கள் அந்த பேய்களுக்காக இறங்கி இறைவனிடத்திலே அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாகி அந்த இறைவனிடத்திலே வேண்டி அந்த பேய்களை நல்லுலகத்திற்கு அனுப்பி வைத்தாராம். இப்படியெல்லாம் பல அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்கிறது. இப்படி அதற்கு காரணம் இந்த ஐந்தாவது இடத்திலே செவ்வாய் கேது இணைப்பு. அவர் குரு லக்னாதிபதி குரு மிகச்சிறப்பாக கேந்திரத்தில் அமைந்த அமைந்திருந்து அதர்வும் சந்திரனுக்கு ஒன்பதிலே இருப்பது, இதெல்லாம் அவர் வந்து குருச்சந்திர யோகம். அதனால் அவர் பெரிய மகானாக மிளிர்ந்தார். மிகுந்த இரக்கம் உள்ளவராக இருந்தார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று மனம் வருந்தினார். அவர் ஒரு பயிர் வாடியிருப்பதை, ஒரு செடி, அவர் ச ஒரு சாலையோரமாக சென்றபோது ஒரு செடி, ஒரு புறநகர் பகுதியிலே, ஒரு காட்டுப் பகுதியிலே ஒரு செடி வாடி இருப்பதை கண்டு அருகே உள்ள வீட்டிற்கு சென்று ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் கொண்டு வந்து அதை ஊற்றி அதன் அருகே உட்கார்ந்து அந்த செடி அந்த தண்ணீரை அருந்தி நல்ல மலர்ச்சி பெறும் வரை பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தாராம். அப்போது நிறைய பேர் போயிருக்காங்க, யாருக்கும் அடையாளம் தெரியல இவர். அப்போ தான் இவர் வள்ளலார் என்று புகழ் பெற்று வருகின்ற நேரம். ஒருவருக்கு தெரிந்து, சுவாமி இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே என்ற போது, இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றியிருக்கிறேன், இன்னும் மலரட்டும், அதை பார்த்து விட்டு தான் நான் இந்த இடத்தை விட்டு செல்வேன் என்று சொல்லி காத்திருந்தாராம். அந்த செடி நன்றாக தண்ணீரை அருந்தி மலர்ந்ததும் இவர் அந்த இடத்தை விட்டு சென்றாராம். அப்போ சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்று சிலர் இருப்பார்கள், ஊருக்கு உபதேசம் சொல்வார்கள். ஆனால் இவரோ உண்மையிலேயே அந் தான் சொன்ன உபதேசத்தை தானே பின்பற்றி வாழ்ந்தவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட அருமையான மகான் நம்முடைய வள்ளலார் பெருமான். அவருடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி உய்வோமாக. நன்றி, வணக்கம்.